பழைய ஏற்பாடும் சரி புதிய ஏற்பாடும் சரி, கடைசி நாட்களில் இயேசுவே கடவுளை பற்றி முழுசாக வெளிப்படுத்திட்டாரு. இந்த அத்தனை விஷயத்தையும் நீங்கள் எங்கே பார்க்க முடியும் என்றால் இங்கே மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ நீங்கள் பைபிளை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தான் நான் சொன்ன ஒவ்வொரு விஷயங்களும் கர்த்தர் வெளிப்படுத்தின எல்லா வெளிப்பாடுகளும் கிடைக்கும். அப்போ இந்த பைபிளை வச்சுக்கிட்டவங்க தான் SPECIAL. இந்த பைபிள் கிட்ட, இந்த பைபிள் கையில் யார் இருக்கிறதோ அவங்க கிட்ட என்ன வெளிப்பாடு இருக்குது? இந்த விசேஷித்த வெளிப்பாடு இருக்குது. ஸோ அவங்க தான் விசேஷமானவர்கள். ஓகே, இந்த விசேஷத்த வெளிப்பாட்டில் மட்டும்தான் ஒரு மனுஷன் ரட்சிக்கப்பட முடியும். ஏன்னா இந்த வேதாகமத்தை படிக்கும்போது தான் எனக்கு நான் பாவம் பண்ணியிருக்கேன், நான் பாவி, எனக்கு ஒரு இரட்சகர் தேவை அப்படின்னு சொல்லும்போது அது பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது, ஓ இயேசு எனக்காக மரித்திருக்கார் என்பதை எனக்கு காட்டும். அந்த இயேசு தான் எனக்கு இரட்சகர் என்பதை காட்டும். அந்த இரட்சகர் மூலமாக நான் பாவ மன்னிப்பு பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லி அந்த அறிவை கொடுக்கும். இந்த விசேஷத்தின் மூலமாக தான் அவன் ரட்சிக்கப்படுவான். ஆமென்.